ஏய், மேல துணி காய போட்டுருக்கு, போய் எடுத்துட்டு வாங்க.
மா, அவளை போய் எடுத்துட்டு வர சொல்லுங்கம்மா.
மா, அவளே போய் எடுத்துட்டு வர சொல்லுங்கம்மா.
மா, அவளை போய் தூக்கிட்டு வர சொல்லுங்கம்மா. நான் சின்ன பொண்ணுல, என்னால் அவ்வளோ துணி தூக்கிட்டு வர முடியாது.
உன் துணி தான் நிறைய இருக்கு, நீயே போய் எடுத்துட்டு வா.
ஏய், போன வாரம் உன் துணியை நான் தானே எடுத்து வச்சேன், நீ போய் எடுத்துட்டு வரலாம் தெரியாது.
எல்லா வாட்டியும் நீ இப்படிதான் சொல்லி சொல்லி எஸ்கேப் ஆயிட்டு இருக்க, வேலை செய்யாம. முதல்ல போய் எடுத்துட்டு வா போ.
ஏய், எல்லா வேலையும் நான் தான் காலையில செஞ்சுட்டு இருக்கேன், தெரியுமா உனக்கு?
என்ன வேலை பார்த்த நீ?
எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன், அம்மாக்கே தெரியும். சும்மா சீன் போட்டுட்டு இருக்காத.
எந்த வேலையும் செய்யல, நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நீ மட்டும் என்ன வேலை செய்யற? டிவி தானே பார்த்துட்டு இருக்க.
தேவையில்லாம கத்தாம போய் எடுத்துட்டு வா போ.
நீ போய் எடுத்துட்டு வா, நான் தான் துவச்சு காய போட்டேன்.
போய் எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
ஏய், நீ போய் எடுத்துட்டு வா, என்ன அதிகாரம் பண்ற?
அப்படிதான் பண்ணுவேன், போய் எடுத்துட்டு வா.
அக்கானா நீ எல்லா அதிகாரமும் பண்ணுவியா? அம்மா பாருங்கம்மா.
உங்ககிட்ட ஒரு வேலை சொல்றதுக்கு நானே போய் எடுத்துட்டு வந்துட்டேன். எதுக்கு தான் உங்களை பெத்தி வச்சிருக்கேனே தெரில. முதல்ல உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதா எல்லாம் சரி வரும். சை,
எல்லாம் உன்னாலதான், உன்னாலதான்.
உன்னால தான். முதல்ல உனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பே. அம்மா, எனக்கு புது ட்ரெஸ் வாங்கணுமா.
ஏன் இருந்ததெல்லாம் என்ன ஆச்சு?
அம்மா, பழைய ட்ரெஸ்லாம் அழுக்காயிடுச்சுமா, ஒரு மாதிரி இருக்கு, காலேஜ் போட்டு போக முடியல.
இருக்கறதுல ஏதாவது ஒன்று போடுறி.
அம்மா, அவள்தெல்லாம் எதுக்குமா எனக்கு கொடுக்குறீங்க? நான் என்ன வீட்டு வேலைக்காரியா? அவளுக்கு பழசானதெல்லாம் எனக்கு கொடுக்குறீங்க, எனக்கு புதுசே வாங்கி தர மாட்டீங்க. அவளுக்கு மட்டும் புதுசு வாங்கி தரீங்க. அவ ட்ரெஸ்லாம் நான் எதுக்கு போடணும்?
மா, என்னவாமா? அவ்வளோ பிரச்சனை இருந்தால் அவங்க என் ட்ரெஸ் எதுவும் போட வேண்டாம். இனிமே என்னோட ட்ரெஸ்ஸு, காஸ்மெட்டிக்ஸு எதுலேயுமே அவங்க கை வைக்கக்கூடாது, ஓகே தானே?
ஆ, அது எப்படி? நீ அக்கா தானே, அதெல்லாம் ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
ஓ, இப்போ மட்டும் ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
என்னமோ பண்ணி தொலை.
அம்மா, நீங்கள் புது ட்ரெஸ் வாங்கி தரீங்கம்மா.
ஐயோ, இது ரெண்டுத்தையும் வச்சு மேய்க்கிறதுக்குள்ள ஷோ முடியல.
ம், உள்ள வாங்க.
ஆ, ஜனனி இல்லையா வீட்டில்?
ஜனனி வெளியே போயிருக்கா, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா.
ஓ, Okay okay okay.
ம், அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ, நல்லா போகுது காலேஜ்.
ம், ஜனனி எப்படி ரெகுலராக வராளா? ஒழுங்கா இருக்காளா?
ஆ, வரா, அதெல்லாம் வரா, ஓகே தான்.
கொஞ்சம் விளையாட்டா இருப்பா. நீங்கள் தானே ஃப்ரெண்ட்ஸு, பார்த்துக்கோங்க சரியா?
ஆ, சரிக்கா, பார்த்துக்குறோம்.
ம், ஸ்டடீஸ்லாம் ஓகே தானே?
ஓகே. ஆ, ஓகே தான், நல்லா படிப்பா, நல்ல பொண்ணு.
ம், சரி. ஏதோ சாப்பிட்றியா?
இல்லை இல்லை, வேணாம். என்ன வெயில் மண்டை பொழக்குது.
ம்,
இவகிட்ட நீ என்ன பேசிட்டு இருக்க? வா, மேலே போலாம்.
ஷோ.
எதுக்கு இப்ப அணை கட்டிட்டு இருக்க?
பின்ன ஒன்ன வச்சுட்டு எப்படி நைட்டு நிம்மதியாக தூங்குறது? மேலே கையை காலை போட்டு சாவடிப்பேன்.
இல்லை, நான் மட்டும் போடாம இருக்க போறேன்.
என்னது?
குட் நைட் சொன்னேன். Good night.
ரொம்ப முக்கியம்.
A few moments later.
அம்மா, இவ கூட பிறந்ததுக்கு இன்னும் என்னென்ன அனுபவிக்கணுமோ.